காலையில் க்ளீன் பண்ணுவாங்க.
இல்லை, இப்போ தான்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் தவுஸ் கடை, சாணாரெட்டி ரோடு.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
தவுஸ் சாணாரெட்டி ரோடு.
ஆ ஆ தௌசி மடை.
என் பேர் சாணாரெட்டி ரோட்டில் தவுஸ் மடை.
தௌசி மடை.
ஆமாம்.
ஆ
நான் வந்து ஜெயராஜ் என் பேர்.
உங்க பேர் ஜெயராஜ். இந்த இடம் வந்து திண்டுக்கல், திண்டுக்கல் மாவட்டம், நத்தம் ரோடு, சாணார்பட்டி.
ஆமாம். திண்டுக்கல் மாவட்டம், நத்த ரோடு, சாணாரெட்டி போஸ்ட்டு, தவுஸ் மடை.
ஆ சரி, இப்போ எங்களை வந்து இப்போ வந்து செல்கான் டபுள் பம்ப் எப்போ வாங்கினீங்க?
3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுது.
ஆ, எப்படி பார்த்து வாங்கினீங்க?
நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
யூடியூப் பார்த்து வாங்கினீங்க.
யூடியூப்பில் பார்த்து நானாக சரி வந்து வாங்கி காசு முன்னாடி பணம் கட்டிட்டு அப்போ ஆர்டர் கொடுத்து வாங்கினேன்.
ஆ, இப்போ இங்கேயே இந்த கொசம்பட்டிக்கு பக்கத்தில் ஒருத்தர் எங்கள் கஸ்டமர் ஒருத்தர் போட்டுருக்காரு, அந்த வீடியோலாம் பார்க்கலையா?
பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்குறீங்க, நிறைய வீடியோ பார்த்துருக்கீங்க.
நிறையா வீடியோ பார்த்துருக்கேன்.
எப்படி நம்பி வாங்குனீங்க?
அது நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆ, இல்லை இல்லை, இவ்வளோ செலவு
இதில் என்ன இருக்குன்னா யார் மோட்டர் நான் பார்க்கல. என் நம்பிக்கை வந்து நான் வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
தண்ணி எத்தனை தண்ணி வரும்?
ரெண்டு வரும், ரெண்டு வரும்.
ஆ, 2 இன்ச் தண்ணி வரும். ஏன் இது வாங்குனீங்க? கம்பர் சப்பரசல் போடாமல் எதுக்கு போட்டீங்க?
அது வந்து செலவு அதிகம்.
செலவு அதிகம்.
நான் கொட்டேஷன் போட்டு பார்த்து செலவு அதிகம்.
ஆ ஆ ஆ
1.5 லட்ச ரூபா வந்துச்சு அதுக்கு மட்டும். இது வாங்கினா எனக்கு 70,000 செலவு வருது.
ஓ, பாதி விலையில முடிச்சிட்டீங்க. 2 இன்ச் தண்ணி வருது.
ஆமாம், ஆமாங்க.
இப்போ 3 வருஷம் ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
3 வருஷம் நல்லா தான் இதே மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
தெளிவாக சொல்லுங்க, ஏன்னா அது வந்து விளம்பரத்துக்கு
தெளிவாக ஓடுது சார். இதே மாதிரி ஓடிட்டு இருக்கு சார்.
ஆ
ஓடுது. இதே மாதிரி 3 வருஷம் என் ஓடிட்டு இருக்கேன்.
ஓடிட்டு இருக்குது.
ஆமாம்.
ஆ, ஏன்னா நாங்கள் எதுக்கு கொடுத்தோம்னா, நாங்கள் 3 வருஷம் முன்னாடி கொடுத்துட்டோம்.
ஆ
இங்கே நிறைய பம்பு இந்த ஏரியாவிலேயும் எங்களுக்கு நத்தம் ஏரியா, இந்த ஏரியாவிலேயும் எங்களுக்கு வந்து ஒரு 10-15 பம்பு டபுள் பம்பு ஓடிட்டு இருக்குது.
ஓடுது.
இங்கே நீங்கள் யாராவது வாங்கி கொடுத்தீங்களா?
நான் வந்து ஒரு பம்ப் பக்கத்தில் வாங்கிட்டு இந்த தோட்டத்தில் தான் இருக்குது.
எங்க அந்த தோக்கல் ஓடுது.
ம்.
அது எவ்வளோ தண்ணி வரும்?
அது இவ்வளோ தண்ணி வருது வரும்.
இவ்வளோ தண்ணி வரும்.
இதே 2 வருஷம் போட்டு வரும்.
நீங்கள் வாங்கி பார்த்ததுக்கப்புறம் வாங்கினாரா?
ஆமாம். இப்போ அது ஒரு வருஷம் தானே. அது ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகுது. இப்போ நீங்கள் வாங்கி 3 வருஷம் ஆகுது.
அது என் பேரில் தான் எடுத்திருக்கேன்.
ஆ ஆ
அது 2 வாங்கியிருக்கேன். அடுத்து மாப்பிள்ளைன்னு அங்கே ஒன்று ஓடி இருக்குது.
ஆ
அங்கிட்டு அவ என்னை வந்து பார்த்துட்டு அங்கே என்னை பார்த்துட்டு நேரடியாக அவங்க வந்து எடுத்துட்டு வந்தாங்க.
ஆ ஓ, மனோகர் டோட்டலாக 3 பம்பு இதே இந்த பக்கத்துக்குள்ளேயே ஓடுது.
மனாவூர்
எல்லாம் டபுள் பம்பு.
பக்கத்துலேயே 3 பம்பு ஃபுல்லாக டவுன் பம்பு.
3 டபுள் பம்பு ஓடுது. ஆ, விவசாயிகள் நோட் பண்ணுறது 3 டபுள் பம்பு ஓடிட்டு இருக்குது.
ஆமாம், 3 டவுன் பம்பு.
நீங்கள் வாங்கி 3 வருஷம் ஆச்சு.
ஆ
ஏன்னா நம்ம வந்து இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ வந்து ஒரு விளம்பரத்துக்காக இல்லை, ஒரு 3 வருஷம் கழிச்சு இந்த டபுள் பம்பு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடுதுங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் பண்ணுறோம்.
ஆமாங்க.
ஜெய், கிட்ட நான் பேசும்போது ஃபோக்கஸ் பண்ணுங்க, புரியுதா?
திருப்பி விவசாயிகளுக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பம்பை வித்தோன்னையும் ஓடுதா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு விட்டு போச்சு அப்படிலாம் கிடையாது. இப்போ இந்த வீடியோவோட மெயின் எய்மே என்ன அப்படின்னா, செல்கான் டபுள் பம்பு வாங்கி எனக்கு தெரியும் 3-4 வருஷமா அந்த பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ஆ ஓடுது.
4 வருஷத்துக்கு அப்புறமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடுதா, அதுதான் கேட்குற கேள்வி.
இல்லை, எந்த பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீட்டாக ஓடிக்கிட்டு.
ஏதாவது பைப் கட்டாச்சு, ஏர் லீக்கேஜ் ஆகுது, இல்லை தண்ணி குறைஞ்சி போச்சு, இல்லை கம்ப்ரஸனால தூக்க முடியல,
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை. இப்போ மொதலோட இப்போ தண்ணி கூட வருது எனக்கு கொஞ்சம்.
கூட வருது.
அது என்ன காரணம், முதல் தண்ணி இல்லை. இப்போ மழை நல்லா பெய்யும், கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஒரு பாயிண்ட் சேர்த்து வருது, சேர்ந்து வருது.
சேர்ந்து வருது.
குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. ஏன்னா மெயின் விஷயமே அவ்வளோதான்.
ஆ
நாங்கள் வந்து வீடியோ வந்து இப்போ வந்து நாங்கள் விளம்பரத்துக்காக போட்டோம் அப்படின்னா பம்பை கொடுத்தோன்னே விளம்பரத்தை போட்டு இந்த ஏரியாவில் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் இந்த வழியாக ஒரு சோலார் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோம்.
ஆ சரிங்க.
அந்த வழியில சரி எங்கள்கிட்ட விவசாயிகள் 3 வருஷம் ஆச்சு, எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, எப்படி என்ன பிரச்சனைகள் இருக்குதா அப்படின்னு ஒரு தெளிவு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டோம்.
ம் ஆமாம். ஆ சரி.
ஓகேங்களா? இன்னும் ஏதாவது விவசாயிகள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. ஏன்னா இதை வச்சு மக்கள் வந்து இந்த ஏரியா மக்கள் இன்னும் சப்மர்சல் மூலம் மோட்டர் வாங்கி காயில் போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி சிலர் மோட்டரை போருக்குள்ளேயே விட்டுட்டு இந்த மாதிரி பல பிரச்சனைகளை உள்ள போயிடுச்சா?
ஆ நிறையா போயிருக்கு. இங்கே எங்களுது போயிருக்கு. அங்கிட்ட ஒரு குழி இது இருக்குது. அந்த குழி போக வந்து மறுபடியும் அண்ணன் இங்கே போட்டு விட்றாங்க. அங்கே ஒரு மோட்ரு போயிருக்கு.
ஏன் அவர் ஏன் திருப்பி சப்மர்சல் போட்டாரு? மோட்டர் உள்ள போயிடுச்சா?
ஆ அதில் போயிருக்கு. அது குழி சரியில்லை, சட்டு இல்லாமல் உள்ளே போயிருச்சு, மோட்டரே போயிருச்சு.
மோட்டர் போயிடுச்சு. அப்புறம் எப்படி திருப்பி நம்பிக்கை, எந்த நம்பிக்கையில திருப்பி மோட்டர் போர் போடுறாரு?
அதை நம்ம போடுற இப்போ இதுக்கே எனக்கு போட்டிருந்தா கண்டம் கம் போட்டு தான் கண்டம் கம்பல் அவ்வளோ இது மாட்டியிருக்கு.
போது உள்ள போனா போறோம், அவ்வளவுதான், வராது மோட்டர்.
இப்போ இதில் நாங்கள் வந்து இந்த மண் இந்த வாரம் இந்த மண் ஃபுல்லாக மண் எடுத்து உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்கோம்.
ஆமா, நீ எனக்கு அமிச்சி ஞாபகம் இருக்கு, அதனாலதான் வந்து.
போர் ஓட்டுற மாதிரி இந்த இடத்துல தான் தேங்காய் நாற்று போட்டிருக்கோம். இங்கே தான் ஓட்டி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க வீடியோ.
ஆ ஆ
அப்படியே போர் ஓட்டுற மாதிரியே தண்ணி வந்துச்சு. உங்கள் வீடியோ இருக்கும், அவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள்.
ஆ
என்னோட இருக்கும், நான் பேசி அனுப்பிச்சி விட்ருக்கேன்.
இல்லை இல்லை ஞாபகம் இருக்கு, அதனாலதான் உங்களை நாங்கள்.
அப்போ அங்கே மட்டும் அந்த என்ன ஆச்சுன்னா, அந்த இது கருப்பு ஹோஸ் கொடுத்துருக்கோங்க, அந்த ஃபில்டருக்கு அதுக்கு இடையில அந்த அளவுக்கு போய் என்ன ஆச்சுன்னா மகம் போய் அடைச்சிக்கிச்சு.
ம் ஆ ஆ
நாங்கள் இழுத்து ஒரு கம்பியை சுற்றி விட்டு ஏறி விட்டு அப்புறம் நான் உள்ளே இறக்கணும்.
ஆ இறக்கிறோம். இப்போ அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை ஓடிது,
பைப் வெடிக்கும், அதனால தூக்கி செக் பண்ணி பார்த்தேன்.
அந்த மண் உள்ள போயிருச்சு.
அந்த மண் இந்த தண்ணியில் கல்பாட்டம் போய் அடைச்சிருச்சு. இவ்வளோ நேரத்துக்கு அடைச்சதுனால மோட்ரு கொடுக்க முடியல.
ஆ
அப்புறம் பைப் வெடிக்கும், அப்புறம் கழட்டி தூக்கணும். 3 ஆள் தான் தூக்கணும்.
ஓ ரைட் ரைட்.
இன்றைக்கி அந்த மோட்ரு இறக்குனா 5000 இறக்கி ஏற்றி இறக்க 5000.
5000 ரூபா நீங்களே முடிச்சுட்டீங்க இந்த வேலை
இது நானாக 3 நான் மோட்டர் தட்டி விட்டுனா இங்கே ஒரு ஆள், இடையில ஒரு ஆள், அங்கே ஒரு ஆள், 3 ஆள்
சொல்லிட்டீங்க. ஓகே, ரொம்ப நல்ல தகவல்னா.
கூட.
ஏன்னா அந்த விவசாயிகள் யாரும் நம்புறதில்ல இப்போ.
நான் கண்டிப்பாக.
ஏன்னா பெரும்பாலும் நம்புறதில்ல. இப்போ 3-4 வருஷமா அந்த டபுள் பம்ப் ஓடுனதுக்கு அப்புறம் தான் நீ திருப்பி 3 வருஷம் கழிச்சு திருப்பி இந்த வீடியோ நம்ம எடுக்கிறோம்.
ம் ம்
ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இந்த இதையும் சொல்லிருங்கண்ணா, இந்த எதுக்காக நாம
இது வந்து என்ன பண்ணி போயிட்டுருந்தாங்க, நம்மளுக்கு வந்து இன்னொரு மோட்ரு தேவையில்லை.
ஆ
இன்னொரு மோட்ரு வந்து இது தேவையில்லை. இந்த இது வந்து ஏன்னா 20 20 20 அந்த இதாரு 20 அடி பைப்பு 22 அடி வருங்க.
இப்போ இது எத்தனை வேலை வேலை வேலைக்கு இருக்கும்? 20 அடிக்கு மேலே போகுமே. 22 அடி. இப்போ விவசாயிகள் அதை நோட் பண்ணிக்கணும்.
22 அடி ஏற்றிருக்கு
22 அடிக்கு இந்த டபுள் பைப் 2 பைப்பையும் உள்ள விட்டு மேலே எடுத்து ஆ ஆ
மேலே எடுக்கணும். இப்போ நான் அங்கே மேடு என்ன காரணம்னா, இன்னும் இங்கே இந்த ட்ரம்மில் இருந்து மேலே போகாது. மோட்ரு வைக்கணும்.
போகாது. மோட்டர் வைக்கணும். ரைட்டு.
மோட்ரு வைக்கணும். மோட்ரு இல்லாமல் இந்த மாதிரி செட் பண்ணி இப்போ கேட்டு வந்து திருவண்ணு ஆட்டோமேட்டிக்காக அங்கே தண்ணி போயிடும்.
ரொம்ப நல்ல விஷயங்க. பாருங்க, 25 22 அடிக்கு மேலே பைப் போட்டு இந்த 2 பைப் விட்டுறாரு.
22 அடி போட்டிருக்கு.
அது பாட்டுக்கு 22 அடிக்கு அந்த ஹைட்டுக்கு தண்ணி போயிடும்.
ம், அந்த ஹைட்டுக்கு தண்ணி போயிடுது. இன்னொரு மோட்ரு.
இது எல்லாமே உங்களுக்கு ஃபாரஸ்ட் ஏரியா.
ஆமாம், ஃபாரஸ்ட் ஏரியா.
ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே ஒரு 2 கிலோமீட்டரில் ஃபாரஸ்ட் வந்துடும்.
வந்துடும். 2 கிலோமீட்டர் போனால் ஃபாரஸ்ட்.
ஃபாரஸ்ட் வந்துடும். ஓகேண்ணா. திருப்பி ஒரு தடவை உங்கள் ஊர் அட்ரஸ் சொல்லிடுங்க. உங்கள் பேர், உங்கள் பேர், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் தேராச்சு, திண்டுக்கல் மாவட்டம் சாணார்வெட்டி வழி அவசிமடை அந்த டபுள் பம்ப் போட்டிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ டபுள் பம்ப் போட்டுருங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.